ஏ சுப்புக்குட்டி, என்ன எங்க போயிட்டு வர? காலையில பசங்கல இருந்து இறங்குதியாப்பா? விடிய முன்ன வெளியூர் போயிட்டு வர, எந்த ஊர் போயிட்டு வர?
அது ஒரு வேலை விஷயமா போனா சரி போனா காலையில போயிட்டு வந்துடலாம் போனா நாலு பாக்கணும்னு பார்த்தாச்சு. அதை வேலை முடிச்சுட்டு வந்துட்டேன். மத்தியானம் போலதான் ஒரு பக்கம் போக முடியல. வெயில் எந்த பட்ட வெயில் அடிக்கும், வீட்டை விட்டு வெளியேற முடியல, அப்படியே ஒரு வெயில் அடிக்கும். வழி வேற பஸ்ல போனா அனலா கொதிக்கி, காத்தும் அப்படிதான் அடிக்கு. என்ன செய்ய, ஒரு பக்கம் போக முடியல. அதான் வீடியோ கூட போயிட்டு வந்து போயிட்டு வந்துட்டேன். நீங்க ரெண்டு பேரும் எங்க போறீங்களா? பஸ் ஸ்டாண்ட்ல வந்து உட்காந்துருக்கீங்களா? ஏச்சு புகுட்டி எங்கப்பா வயசான காலத்துல ஒரு பக்கம் நமக்கு யாரும் பஸ் இறங்குறது இறங்கவும் கிடையாது. பஸ் ஏதும் கீழே விழுந்துதான் மூஞ்சி கூப்புறேன். அங்க வீட்டுல ஒரே வெக்கையா இருக்கு, ஒரே இடத்துல இருக்க முடியல. சரி இந்த பஸ் ஸ்டாண்ட்ல நல்ல மரமா இருக்கு, அந்த பறவைகள் சத்தமும் நல்லா அப்படியே காது இளமையா கேட்ட மாதிரி இருக்கும். அதை எங்கன்னா சுத்தி உட்காந்துட்டு போமேன்னு வந்தேன். என்ன பறவைகள் கிடக்கு அந்த மரத்துல. எல்லா பக்கமும் வெயில் அடிக்க தனியா செய்யுது, எங்கடா வெயில் அடிக்காம இருக்கு. இடையிடையே ஒவ்வொரு மழை வரப்ப இந்த மரத்துல அஞ்சாறு இலை தழுத்து போய் இருக்கு. இல்லைன்னா மரம் மரத்துல இலைய பூரா ஊத்திட்டு வெறும் கம்பு மட்டும் தான் இருக்கும். அது அதுக்கு மேல வெக்கையா இருக்கும். வீட்டுக்கு முன்னா நாலு மரம் வச்சா நல்லா இருக்கும், நல்லா ஊடு குழுக்குள்ள இருக்கும், நல்லா குளுமையாவும் இருக்கும். இருக்க மரத்தை பூரா வெட்டிட்டு அங்கங்க ஒரே ஊடா கட்டிட்டு வெக்கையா இருக்கு வெக்கையா இருக்கு. இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கிடக்க முடியுமா? எப்போ நாலு ஆளுகள் வந்து இருக்க இடத்துல பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இருந்தா நல்லாவா இருக்கும்? வீட்டுக்கு வாங்கய்யா. வீட்லயே நாலு சவுத்துக்குள்ள இருக்க முடியுமா? வா முஞ்ச ஏன் பாரு, ஏன் முஞ்ச நீ பாருன்னு அப்படி ஒவ்வொரு முஞ்ச பார்த்துட்டு இருக்கணும். இங்க வந்தா வார வாரம் ஆளையில பாத்துக்கலாம். அந்த பழக்கம் வீட்டுக்குள்ள நேரம் போனாலும் இருக்கும், பொழுதும் போனாலும் இருக்கும். சும்மா வீட்டுக்குள்ளே நாலு சவுத்துக்குள்ளே இருந்தா அது சிறையா இருக்குல்ல, கிறுக்கு அந்த மாதிரி இருக்குல்ல. இதுல நாலு மக்க மனுஷங்களா பார்த்த மாதிரி இருக்கும். அது அப்படியே காத்து வாங்கின மாதிரி இருக்கும். வந்தாச்சுங்க பார்த்து.
அங்கதானே சின்னதாய் வீட்டுக்கு தான் வரணும்னு பார்த்தேன். அங்க வேற சின்னதாய் சாப்பிட்டுட்டு இருப்பா, எல்லாம் தூங்குவா, ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு இருப்பா. பிள்ளைதாச்சும் பொம்பளை போய் சும்மா அடிக்கடி போய் பார்க்க முடியுமா அப்படின்னு மாதிரி பேசாம இங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். எங்கன்னா தெரிஞ்ச ஆளுகள் வரும், அதனால பேசிட்டு போலான்னு. வீட்டுல இருக்க நமக்கு நேரமும் முடியாது. கிணத்துக்கு பண்ணா அங்க கிணத்துல தண்ணி இல்ல, ஒண்ணு இல்ல, அங்க வேலை சொல்லி இல்ல, அங்க போய் என்ன செய்ய ஒத்தி இல்ல அப்படின்னு இவர் கூட நானும் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன் பழக்கோட்டு போகணும்னு.
இப்படி புருஷன் பொண்டாட்டி இருந்தாதான் வீட்லயும் சண்டை வராது, நாட்டிலையும் சண்டை வராது. எனக்குன்னு ஒரு பொண்டாட்டி இருக்கால, ஒண்ணுக்கு அவன் ஐஸ் ஊத்தி செத்தினா கழிச்சு வேணாலும் எங்க எவகிட்ட பழக்க விட்டு வரவே நேரம் கழிச்சு வர மொத்த ஐஸ் ஊத்திருக்கேன் ஒண்ணு உக்கல அப்படியே வண்டியில இருக்கு. கேட்ட ஐஸுக்கு போறேன் ஐஸுக்கு போறேன் எவ்வளவுதான் பாக்க போறேன் அப்படின்னு சண்டைக்கு வர. இங்க பாரு புருஷன் பொண்டாட்டி சோடி சேர்ந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்காவல பழக்கம் ஒண்ணு இப்படி எல்லாம் இருக்கணும் குடும்பம்னா.
ஏன் ஐஸ்காரன் நாங்க தான் வெயில் அடிக்க வீட்டுல இருக்க முடியலன்னு பஸ் ஸ்டாண்டு எங்கன்னா மரம் இருக்குன்னு பாத்துட்டு உட்காந்துட்டு அலைதான். நீ தான் ஒரு ஐஸ் தினாலும் சரியாயிருமா, உடம்பு தான் சில்லுன்னு ஆயிருமா? அதுக்கு ஏன் நீராயாவது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து காத்து கிடைக்குது. நீரும் வித்து ஐஸ் திங்க முடியாது போற அவ்வளவு லேஸ்ல பொண்டாட்டி பதில் வரணும்னா திங்காம பயந்துட்டு கிடைக்குது.
ஊரை நம்பி ஐஸ் வியாபாரம் பாக்கணும். இந்த ஊர்ல போய் தெரு தெருவா ஐசன்மா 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 ஐசன்மான்னு கத்தி கத்தி என் சீவன் போனதுதான் மிச்சம். ஒரு ஆளாவது ஒரு ஐஸ் வாங்கட்டும் பாப்பா, ஒரு ஐஸ் வித்தா ஒரு ரூபா லாபம் கிடைக்கும். ஒரே ஆள் ஐஸ் வாங்கல, ஊரு பூரா அலைஞ்சு திரிஞ்சதான் மிச்சம்னு. அதாவது சரி சத்தினா அந்த இடையில நின்று போமேன்னு வந்து நிக்க வந்திருக்கு. என்னதான் ஐஸ் வியாபாரம் பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு ஐஸ் திங்கலாம். சோத்துக்கு போல மொத்த ஐஸுமே திங்க முடியும். அது ஐஸே வியாபாரம் பார்த்தா ஐஸ் தின்னா மூஞ்சில அடிச்சிடும். சத்தி நேரம் நின்னுட்டு போயிட்டு வேற என்ன செய்ய?
ஐயோ யார்ட்டே ஐஸ்கார ஏமாத்தேரு, வெயில் காலத்துல ஐஸ் வியாபாரம் அப்படி பிச்சுக்கிட்டு போகும், நல்ல வியாபாரம் ஆகும் பாரு. நீர் என்னையா ஒரு ஐஸ் கூட விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீப்பா செலவா சொல்லிட்டு கிடைக்காரு. ஒரு பெட்டி ஐஸ் எங்க ஊர்ல இருந்து வித்துவிட்டு நீர் என்னடா ஐஸுக்குள்ள ஐஸுக்குள்ள எங்கிட்ட ஏமாத்தி கலையுதாரு.
வீட்டுக்கு கூட ஆளுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி வச்சிருக்காள். அதான் பெரிய கேடை. ஏன் வியாபாரம் பாதிச்சது அதனாலதான். இந்த ஐஸ் பெட்டிக்குள்ள என்னத்தையாவது ஒண்ணு வாங்கி வச்சுட்டு நினைத்த நேரம் ஐஸ் போட வேணா ஐஸ் கட்டி வாங்கி ஐஸ்கிரீம் அது செய்வேன் இது செய்வேன் பூராத்தி செஞ்சுக்கிட்டு இந்த ஐஸ் வியாபாரத்துல ஒரு ஆள் விரும்ப மாட்டாங்க, ஐஸ் ஒரு ஆள் வாங்க மாட்டேன். முந்தியெல்லாம் ஐஸ்காரன் எப்போ வருவான் ஐஸ் வாங்கணும்னு வாசல்ல காத்துட்டு இருப்பாரு ரூபாய் வச்சுட்டு. இப்ப ஐஸ்காரனா வந்தா போவான் அவனுக்கு ஜுவாலியான அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இதை வாங்கி நல்ல ஃப்ரிட்ஜ்ல அடைச்சி வச்சு குடிச்சுக்கிட்டு தின்னுக்கிட்டு ஒரு ஆள் ஐஸ் விரும்ப மாட்டேங்க. நம்ம ஆளால அலைஞ்சு பார்த்து தெருநாய் மாதிரி அலைஞ்சு பார்த்து அந்த சும்மா என்ன வந்து நிக்கு.
ஏ சுப்புக்குட்டியானே, ஏ சுப்புக்குட்டியானே, ரெண்டாவது மகளுக்கு மாப்பிள்ளை வைக்கல எப்படி? பிள்ளை நல்ல பெரிய பிள்ளை ஆயிட்டு வயசாயிட்டு கல்யாண வயசு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுத்தா இன்னமும் வீட்லயே வச்சிட்டு இருக்கல. வயசுக்கு அந்த பிள்ளை எத்தனை நாள் தான் வீட்டுல வச்சுக்கிட்டு இருப்பேல? கால் கை தர இருக்கும்போது கட்டி கொடுத்தாதான் லாப நஷ்டத்தெல்லாம் பார்க்க முடியும். சின்னதாய்க்கு பேர்காலம் முடிஞ்சா சங்கீதால கல்யாணம் முடிக்க தலையே பாருங்க.
ஆமா சிட்டு, ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வந்தா அதான் ஒரு மாப்பிள்ளை துப்பு நம்ம பெரிய மரும ஊர்ல இருந்தா வந்தது மாப்பிள்ளை வீட்டுக்காரன். சரி அதான் சமந்தார வீட்டுக்கு போய் என்னன்னு ஒரு எட்டு கேட்டு வருமான்னு போனேன். சமந்தார சொல்லிட்டு ரெண்டு நாள் கழிச்சு நானே பதில் சொல்லி விசாரிச்சுட்டு அப்படின்னா அதான் சரி வந்துட்டேன். மாதிரி என்ன செய்ய. சரி சுப்புக்குட்டி, இப்பவே தேட ஆரம்பி. பிரசவம் முடிஞ்சா பிறகு பிள்ளைக்கு கல்யாண வயசு வந்தா கல்யாணம் பண்ணி தான் வைக்கணும். எத்தனை நாள் அப்பா விட்டு வச்சுட்டு இருக்க முடியும்? இப்பவுமே தேடினது ஒரு நல்ல பையன் கிடைப்பா மத்தி. ஒரு குடியாருன்னா ஒரு ஒரு அடாவடி பண்ணு போய் மாட்டினா பிள்ளை சீரழிஞ்சு பிள்ளை வாழ்க்கையே வீணா போனாலும் அவசரப்பட்டு கல்யாணம் முடிச்சாலும் ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் முடியும்.
சுப்புக்குட்டியான உன் மூத்த மகளும் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை தரலையே. நாங்க அந்த சண்டைக்கார சண்டையப்பட்டோம் பத்திரிக்கை தராம உன் இஷ்டத்துக்கு கல்யாணம் முடிக்க. நாங்களும் உன் கல்யாணத்துக்கு வரமாட்டோம் இல்ல லாப நஷ்டம் எதுவும் வந்து செய்ய மாட்டேன்னு சொன்னோம். எங்களை இப்படி ஒதுக்கிட்டே ஏன் உன் சின்னம்மா கல்யாணத்துக்காக பத்திரிக்கை கொடு.
உங்களுக்கு பத்திரிக்கை தராம உங்களை ஒதுக்கணும்னு ஒதுக்கலாமா? எப்படியோ விடுபட்டு போச்சு கல்யாண வேலையில. கல்யாண வேலை ஒன்னா ரெண்டு ஆயிரத்தி எட்டு வழியை பார்த்தா அது ஏதாவது ஒண்ணு விடுபட்டு தான் போகுது, மறந்துதான் போகுது. சரி நீங்க வருத்தப்படாதீங்க. நான் போன் அடிச்சு பார்த்தா உங்களுக்கு போன் வரமுன்னு நேர்ல வந்து ஒரு வார்த்தை சொல்லணும்னு பார்த்தா எனக்கு நேரம் இல்லை. சரி சரி சின்ன கல்யாணத்துக்கு கண்டிப்பா பத்திரிக்கை தந்தது மறக்காம வந்துருங்க கல்யாணத்துக்கு.
ஏன்னா விசாரிக்க நல்லா விசாரிச்சு கொடுங்கண்ணே. பொம்பளை பிள்ளை வாழ்க்கை ஆயிரம் காலத்து பயிறு. சும்மா சட்டுப்புட்டுன்னு கல்யாணத்தை முடிக்கணும்னு அவசரப்பட்டு முடிச்சிடாதீங்க. நல்ல பையனா இருக்கா நல்லா விசாரிச்சாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை விசாரிச்சுக்காங்க. கல்யாணம் பண்ணவரை வேற ஒண்ணும் செய்ய முடியாது. பிள்ளை கடந்து சங்கடப்பட்டு போவாங்க. நல்லா விசாரிச்சு கொடுங்க பொண்ணு.
சரி சரி நல்லா விசாரிச்சு தானே பிள்ளை கொடுப்பேன். எப்படி விசாரிக்காம கொடுப்பேன்? அதுக்கே இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சிருக்கு. சும்மா வந்தவங்க எல்லாம் பிடிச்சி கொடுக்கறதுக்கு அதெல்லாம் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை நல்லா விசாரிச்சு அக்கம் பக்கம்ல விசாரிச்சு தான் கொடுப்பேன். சரி சரி வந்து நேரம் ஆயிட்டு வீட்டுக்கு போயிட்டு வீட்டுல வேற தேடுவாங்க. ஏ சுப்புக்குட்டி கொஞ்சம் நில்லு, வந்து வந்து தனியா பேசணும். என்னன்னே சொல்லுங்கண்ணே, என்னென்ன தனியா பேசணும்னு எல்லாம் சொல்லுங்க. ஏன்னா நேத்து பக்கத்து ஊர்ல கல்யாணம் நாங்க செட்டு கட்டு போயிருந்தேன். சரி செட்டு கட்டி வேலையெல்லாம் முடிஞ்சு சும்மா தான் இருக்கும். அந்த குளத்தாங்கர பக்கமா நல்லா காத்தடிக்க அப்படின்னு அங்க போனேன். நம்ம சங்கீதாக்கள் நம்ம சங்கீதா ஒரு பையனோட அந்த குளத்து மறுவாழ உட்காந்து பேசிட்டு இருக்கா. என்னதான் மாப்பிள்ளை பார்த்தாலும் அதுக்கு இப்பவே ஒரு பிள்ளைய பேச விடுவேன். எல்லாம் உறுதியான பிறகு பிள்ளைய பேச விட்டானே. பிறகு எவனோ தெரிஞ்சா மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வேண்டான மாதிரி எவனும் பொண்ணு கேட்டாரம்னா சங்கடப்பட்டு போமே. இப்போ பிள்ளைய பேச விடாத, வேற யார்ட்டையும் சொல்லி விடாதன்னு உடனே தனியா கூப்பிட்டு சொல்லுவேன். இல்ல இல்ல நீங்க நல்ல வார்த்தையில எப்படி ஏன் மவ அப்படிலாம் பேச முடியாது. நான் கிழிச்ச கொட்டா தாண்ட நேத்தா வீட்டை விட்டு வெளியே போகல, வீட்டுல தான் இருந்தா. உடனே போகல. நீங்க என் பிள்ளைய பாத்துக்க முடியாது, வேற யார் பிள்ளைய பார்த்துட்டு என் பிள்ளைய பார்த்துன்னு சொல்லாதீங்க. இல்ல எனக்கு என்ன கண்ணா தெரியாதுங்க. நானும் அப்படிதான் வேற எந்த பிள்ளையா இருக்க கூடாது, நம்ம வேற எந்த பிள்ளைய பார்த்து சங்கீதா சொல்லிடக்கூடாது. நம்ம பிள்ளைய என்ன நான் கிட்ட போய் பாக்கணும்னு அதுக்கு தெரியாம கிட்ட போய் பார்த்தேன்னா அது நம்ம சங்கீதா தான். நீ என்ன நம்ப மாட்டேக்க, உன் பிள்ளை வேற என் பிள்ளை வேற, எல்லாம் நம்ம பிள்ளை தான். நம்ம பிள்ளை வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாது. உன்னை கூப்பிட்டு தனியா சொல்ல நீ என்ன நினைச்சுக்கூடாது. பிள்ளைய சத்தம் போட்டு வை. சரி சரி நான் பார்த்து சத்தம் போட்டு வைக்கிறேன், நீங்க வேற யார்ட்டையும் சொல்லிக்கிடாதீங்க. இதை சொன்ன பிறகு மாப்பிள்ளை வீட்டுக்காரன் எவனும் வரமாட்டேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரன் எவனா வந்து அப்புறம் அவன்கிட்ட குறை சொல்லிட்டு இருப்பா. அங்க இருந்து பேசணும் இங்க இருந்து பேசணும், என் பிள்ளைய தப்பா பேசணும் ஊர் வளர்த்தனால நீங்க யார்ட்டையும் சொல்லிக்கிடாதீங்க இதை. சரி நான் நான் பார்த்த மாதிரி வேற யாராவது பார்த்தா இதுக்குள்ள ஊருக்குள்ள காட்டுத்தீயா பரவி இருக்கு. நான் பார்த்துட்டு என் பொண்டாட்டி கூட சொல்லல, உன்கிட்ட தான் சொல்லுவேன். நான் பார்க்க என் மனசுக்குள்ள கம்கமா வச்சுட்டு வேற யாரும் பார்த்தா என்ன ஆகுது, குடும்பமான என்ன ஆகுது? அதனால நீ சத்தம் போட்டு சும்மா கண்ட இடம்லாம் நின்று பேசிக்கிட்டு இருக்காம.
சரி வந்து ரொம்ப நேரம் ஆயாச்சு, போய் பொழப்ப பாப்போம். ஐஸ் கீஸ் ஒண்ணு வியாபாரம் பக்கம் வீட்டுக்கு போனா பொண்டாட்டி வீட்டுல நடையாத்த மாட்டா. இங்க நின்னு வா பாத்துன்னு நம்ம பொழப்ப போயிடாது, நம்ம கிளம்ப வேண்டியதான்.
ஏங்க என்னத்த குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீல? பொம்பளை ஆட்கள் இப்படி கூட்டம் நின்னு குசு குசுன்னு பேசிட்டு இருப்பா, அடுத்தவ கேட்டுருவாங்க. ஆம்பளை நீங்களும் அப்படியே குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க. ரொம்ப நேரமா அப்படி என்னத்த பேசிட்டு இருக்கீங்க கையை கோத்துக்கிட்டு?
ஏன் கிணத்துல தண்ணி இருக்கா, என்ன பருவம் போட்டிருக்க, என்ன பருவம் செய்ய போற, தண்ணி காணுமா, அந்த கோடையில வேற வெயில் வேற ரொம்ப அடிக்க, எப்படி கிணத்துல தண்ணி இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பேசிட்டு இருக்க மாதிரி எனக்கு ரகசியம் பேசுறா, ரகசியம் ஒண்ணு விட்டுட்டு.
ஆமா நான் அந்த கதையும் கேட்கல. இப்ப ஒருத்தர் கிணத்துல தண்ணி இல்ல. முந்தியா யாரு கிணத்துல தண்ணி இருக்கு, யாராவது வயல் வேலையை கூப்பிடாவ போலான்னு இருந்தோம். இப்ப ஒருத்தர் கிணத்துலயும் தண்ணி இல்ல, ஒரு ஆளு Vivasayam ஒண்ணும் பண்ணல. இப்ப கை செலவுக்கு ரொம்ப திண்டாட்டமா இருக்கு. என்ன செய்யணும் ஒண்ணும் விளங்கல. ஒரு நேரம் சாப்பிட்டு ரெண்டு நேரம் பட்டினியா இருக்கணும் போல, அந்த நிலைமை வந்துரும் போல, தண்ணி கிண்ணி இல்லாம. சே
ஏடி சிட்டு வீட்டுக்கு போ, வந்து எவ்வளவு நேரம் ஆயாச்சு, போதும் போதும் வாய் பார்த்தது போதும், காத்து வாங்கினது போதும், வீட்டுல போய் வேலை சொல்லி பாரு. அஞ்சு பட்ட நேரத்துல முத்தவாசம் தெளிச்சு வீட்டுல போய் கஞ்சி காக்கி வழி பார்த்தா உங்க ஆம்பளையாள் கூட வந்து வா பாத்துட்டு இருக்க, வா பாத்து போதும் போதும் வீட்டுக்கு கிளம்பு.
ஆமா, நம்ம கொஞ்ச நேரம் இருந்து கூட பொறுக்காது இவளுக்கு வந்தா பா பாம்பா. அங்க என்ன தொட்டில் பிள்ளையா கிடக்கு, கஞ்சி கலையுது காடி கலையுதுன்னு பாப்பாங்க. சும்மா இரண்டு இருந்துட்டு பாரு. ரெண்டு மணிக்கெல்லாம் ஆகுது, அங்க என்ன இப்பவே கஞ்சி காய்க்கணும் உனக்கு.
ஏய் என்ன ரெண்டு நாள் சண்டை போட்டுட்டு இருக்கீல, ரெண்டு நாள் காத்து வாங்கினதால இங்க வந்தேல மாதிரி என்ன ஒரு நாள் நீ வீட்டுக்கு போ, ஒரு நாள் நான் வீட்டுக்கு போன்னு சண்டை போட்டு கிடைக்கல. சண்டை போட சண்டை போட நீ செத்தினா இருந்து ரெண்டு பேரும் சேர்ந்தால வீட்டுக்கு போங்க.
சண்டை எதுக்கு வரப்போகுது? சண்டை கல்யாணம் முடிஞ்சு முப்பது நாற்பது வருஷம் ஆயாச்சு. ஒரு நாள் அவர் என்ன தங்கிட்டேன் நீன்னு ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது. அவர் அப்படி என்ன பாசமா பாத்துது. எங்க அப்பா வீட்டுல என்ன பாக்கல, என் புருஷன் அப்படி என்ன தாங்கு தாங்கு தாங்குதார தங்கமான மனுஷன். இந்த மனுஷன் கிடைக்க நான் குடுப்பனை பண்ணி வச்சிருக்கேன். அப்படியே ஒரு மனுஷன். சண்டையில சும்மா தான் பேசிட்டு இருக்கோம்.
என் வீட்டுக்காரி இருக்கல தங்கமான மனுஷி, ஒரு நாள் நம்மள நீன்னு சொல்லிட மாட்டா. வாக்குவாதம் சண்டை வரதான் செய்யும், ஆனாலும் நீன்னு பேசிட மாட்டா, யார்ட்டையும் விட்டு கொடுத்த மாட்டா. லேசு மரியாதை இல்லாம நம்மள ஒரு நாள் பேசுறது கிடையாது. தங்கமான பொம்பளை அவ கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சுக்கணும். என் பிள்ளைகளையும் அப்படி பாத்துக்கிட்டா. ஒரு நாள் பிள்ளைகளை பாட்டு அடிச்சதும் கிடையாது, நீன்னு ஒரு வார்த்தை சொல்லி திட்டினதும் கிடையாது. அப்படியே ஒரு பொம்பளை தங்கமான மனுஷிலாவா.
யாரு பாலமால அவ தங்கமான மனுஷில ஒரு ஆளு வச்சிருக்க போல ஆசைப்படவும் மாட்டாள. அவ கையில என்ன மனுஷன் யாரா கேட்டா உடனே குடுத்துருவாள. சவன் சாப்பிட்டு போறாச்சான் வச்சுட்டு போற அப்படிலாம் சொல்லுவாவ. அப்படி தங்கமான மனுஷிலா, குணத்துக்கு ஏத்த அப்படியே ஒரு தங்கமான மனுஷிலா.
சரி வாச்சிட்டு வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு வயிறு வேற பசிக்கு, காலையில அஞ்சாறு கஞ்சி குடிச்சது இப்ப வேற காது வேற பக்கு பக்கம் அடிக்கி பொசலாத்துன மாதிரி பண்ணுது. வாயா விட்டு சாப்பிட போவோம்.
நல்ல காத்தடிக்க செத்தி நேரம் இருந்துட்டு போகணும்னு நினைச்சேன். அதுக்கு முன்னாடி உங்களை வயிறு பசிச்சுட்டாங்க. வீட்டுல இருந்து வரும்போது ஏன் சாப்பிடுங்க ஏன் சாப்பிடுங்கன்னு வயிறு பசிக்க வேண்டாம் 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 அப்படியே இங்க வந்து வயிறு பசிக்க வயிறு சும்மா இருக்கிறதுனா இருந்துட்டு போவோம்.
ஏன் சிட்டக்கா வீட்டுல சோத்து பங்கு இப்படியா வா பாப்பான வயிறு பசியில இருந்து அப்படியே வயிறு பசியில இருந்து வா பாக்கணும்னு வேண்டுதால என்ன ரூபாய தரவங்க வா பாத்துட்டு இருந்தா. எனக்கு வேற கிணத்துல நிறைய சுவாலி கிடக்கு, நின்று பேசிட்டு இருக்க நேரம் இல்ல. சரி நான் அப்ப போயிட்டு வரேன், நீங்க வீட்டுக்கு போங்க, சண்டை போடாம வீட்டுல போய் சாப்பிடுங்க.